Anbumagal channel பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் குட்டீஸ்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக horlicks, complan, boost, போன்விட்டா இதெல்லாம் பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். பெரியவங்களும் பேக் பெயின் வராமல் இருக்கணும், முட்டி எலும்புகள்லாம் தேயாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக womenhorliks வாங்கி பாலில் மிக்ஸ் பண்ணி குடிப்போம். இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் காசு கொடுத்து அதிக விலைக்கு கடையில் வாங்காமல் வீட்டிலையே நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறது தான் சொல்ல போகிறேன். த்ரீ இயர்ஸ்க்கு பிஃபோர் எனக்கு பேக் பெயின் அதிகமாக இருந்தது. டாக்டரை கன்சல்ட் பண்ணும்போது போன் ஸ்ட்ரென்த்துக்காக womenhorliks சஜஸ்ட் பண்ணாங்க. ரேட் அதிகமாக கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கே, இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து செஞ்ச ஐடியா தான் இது. இருபத்தஞ்சி வகையான சத்துள்ள பொருட்கள்லாம் சேர்த்து ஒரு பவுடராக செஞ்சு நான் ஹெல்த் ட்ரிங்காக குடிச்சிட்ருக்கேன். இதனால் எனக்கு பேக் பெயின், பீரியட்ஸ் டைம் அப்போ வயிறு வலி, கை கால் வலி அதெல்லாம் எதுவுமே இல்லை. நம்மளே நேச்சுரலாக ரெடி பண்ணுறதால இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. ரொம்ப சுத்தமாகவும் எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் நம்மளே வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். காஸ்ட் வைஸ் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது health drink பவுடர் கடையில் வாங்குறது நானூறு கிராம் இரநூறுபா இல்லை இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. வீட்டில் நம்ம ரெடி பண்ணுறது நானூறு கிராம் எண்பது ரூபாய்க்கு தான் ஆகுது. கடையில் நம்ம ரெண்டு மடங்கு காசு எக்ஸ்ட்ரா கொடுத்து தான் வாங்குகிறோம். ஸோ வீட்டில் செய்கிறதால நமக்கு நூறுரூவாலேருந்து நூற்றம்பது ரூபா நமக்கு லாபம்தான். இந்த health drink பவுடர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். health drink பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, கேழ்வரகு, கம்பு, சோளம், மக்காச்சோளம், பாசிப்பயிறு, பொட்டுக்கடலை, நிலக்கடலை, சம்பா கோதுமை, சோயா, உளுந்து, கொண்டைக்கடலை, கருப்பும் எடுத்துக்கலாம் வெள்ளையும் எடுத்துக்கலாம், பார்லி அரிசி, புட்டரிசி, அப்படி இல்லைன்னா சிவகப்பரிசி, சிகப்பு அவுல் இல்லைன்னா வெள்ளை அவுல் இல்லைன்னா ஜவ்வரிசி. இது மூணும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஆளி விதை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட். பிஸ்தாவும் வால்நட்டும் பெரியவங்க சாப்பிட்றதுனா ஐம்பது கிராம் போட்டுக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்குன்னா நூறு கிராம் போட்டுக்கலாம். சுக்கு, ஏலக்காய் ஐம்பது கிராம், அப்படி இல்லைன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு நீங்கள் எண்ணி கூட எடுத்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா நேமும் அதோட அளவும் கொடுத்துருக்கேன், அதில் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. இது வந்து ரெண்டு கிலோ மாவு அரைக்கிறதுக்கான அளவு. சுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து பிடிக்கல, சாக்லேட் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு குழந்தைங்க ஆசைப்பட்டாங்க, இல்லை பெரியவங்களுக்கே சாக்லேட் ஃப்ளேவர் பிடிச்சிருக்கு அப்படின்னா சுக்கு ஏலக்காய்க்கு பதிலாக நீங்கள் கொக்கோ பவுடர் வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் தனித்தனியாக முறத்தில் போட்டு நல்லா புடச்சிக்கோங்க.
முறத்தில் புடைக்கிறதால வண்டு தூசி ஏதாவது இருந்ததுன்னா போயிடும். இரும்பு வாணலில் நல்லா வாசனை வர்ற மாதிரி கருகிடாமல் எல்லா பொருளையும் வறுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம மிஷினில் கொடுத்து நல்லா பவுடராக நைஸாக அரைச்சிக்கலாம். மிஷினில் அரைக்கும் போது அரிசி மாவு அரைக்கிற மிஷினில் கொடுத்து அரைங்க. வீட்டிலே நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கிறதா இருந்தால் நல்லா நைஸாக பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம மிஷினில் அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் இந்த ஒரு அடுக்கு சட்டி அளவுக்கு தான் நான் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் நான் அரைச்சதுக்கு அப்புறமா எனக்கு மாவு அதிகமாகவே வந்திருக்கு. அந்த ஒரு அடுக்கு சட்டி இல்லாமல் இன்னொரு பாத்திரத்தில் இவ்வளோ அளவுக்கு மாவு எக்ஸ்ட்ராவே வந்திருக்கு. அரைக்க எடுத்துகிட்டு போகும்போது எப்போயுமே பெரிய பாத்திரமாக எடுத்துகிட்டு போங்க. அரைச்ச உடனே மாவு நல்லா ஹீட்டாக இருக்கும். வீட்டில் ஒரு ஓரமாக நியூஸ் பேப்பர் போட்டு ஒரு மணி நேரத்துக்கு மாவை பரப்பி விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைங்க. சூட்டோடையே ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா மாவு வேர்த்து சீக்கிரத்தில் கெட்டு போயிடும். அதிக நாள் வரணுன்னா இந்த மாதிரி ஆற வச்சுட்டு எடுத்து வைங்க. சாக்லேட் ஃப்ளேவர் வேணுன்றவங்க இந்த டைமில் கொக்கோ பவுடரை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நான் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணாமல் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பெரிய பாக்ஸில் இருக்கிறது ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணுறதுக்காகவும், சின்ன பாக்ஸில் இருக்கிறது டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்து ஹெல்த் ட்ரிங்க்கு ரெடி பண்ணுறதுக்காகவும் வச்சுருக்கேன். சின்ன பாக்ஸில் குறையும் போது பெரிய பாக்ஸில் இருந்து எடுத்து நான் ஃபில் பண்ணிப்பேன். டெய்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணால் போதும். பால் நல்லா காய வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு டம்ளரில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நான் கரைச்சி இதில் ஆட் பண்ணுறேன். டைரெக்டாகவும் பவுடரை போட்டு ஆட் பண்ணலாம். அப்படி பவுடரை போட்டு ஆட் பண்ணும்போது சிலது வந்து கரையாமல் கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணியில் பவுடரை கரைச்சிட்டு இந்த பாலில் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். பாலில் ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா பொங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி பொங்கி வந்து அதுவே அடங்கிடும். அடங்கி ரெண்டு கொதி கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வறுத்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக கொதித்தா மட்டும் போதும். பெரிய கிளாஸ் அளவு பாலுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். சுகர் வேணாங்கிறவங்க உப்பு ஆட் பண்ணி கூட குடிக்கலாம், நல்லாயிருக்கும். கஞ்சி மாதிரி கட்டியாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு டம்ளர் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் பவுடர் ஆட் பண்ணிங்கன்னா கஞ்சி மாதிரி திக்காக இருக்கும். நம்மளோட health drink ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் நீங்கள் அதிக காசு கொடுத்து கடையில் health drink பவுடர் வாங்க வேண்டாம். வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் குடிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.